நான்காவது செய்தியாக சார், உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் ஆட்சி நடக்கிறது. பல்வேறு சீர்திருத்த முயற்சிகளை முன்னெடுத்துட்டு இருக்காரு. சட்டம் ஒழுங்காகட்டும், அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பாகட்டும், விவசாயிகளின் வாழ்வாதாரம், மகளிர் பாதுகாப்பு இப்படின்னு பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து அதுல வெற்றியும் கண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. செய்தி என்ன அப்படின்னா சார், அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரம் பெருக, அந்த பொருளாதாரம் பெறுவதற்கான பல்வேறு முயற்சிகளை எடுத்திருக்காரு. அதுல இப்போ ஒரு புதிய சட்டம் என்ன கொண்டு வராங்கன்னா, தன் மாநிலங்களின் தேவைகள் பூர்த்தி போக வெளி மாநிலங்களில் இவர்கள் சென்று விற்கக்கூடிய அல்லது வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த ஐட்டம் உள்ள வர்றதுக்கான ஒரு பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமா விவசாயிகளின் அந்த பொருளாதாரம் இருமடங்காவதற்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
சார், எசென்ஷியல் கமாடிட்டிஸ் ஆக்ட் படி எசென்ஷியல் கமாடிட்டி இன்னொரு மாநிலத்துக்கு போக முடியாது. இப்போ நீங்கள் செய்தி பார்த்துருப்பீங்க, அரிசி கடத்தல் அப்படின்னா செய்தி பார்ப்பீங்க.
ஆமா,
தமிழகத்திலேருந்து கேரளாவுக்கு அரிசி கடத்தப்படுகிறது, போக முடியாது. ஆனால் இதெல்லாம் சரி பண்ணுவதற்காகத்தான் அதை மண்டியை தாண்டி போக முடியாது. நாம் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் பில்லு கொண்டு வந்தோம். இந்த அரசாங்கம் 3 சட்டம் கொண்டு வந்தார்கள். மூன்றையும் நிறுத்தி வைக்க வேண்டிய அவசியத்தை இவர்கள் தான் தந்தாங்க. ஆனால் புத்திசாலித்தனமாக மத்திய அரசு ஒரு அறிவிப்பு கொடுத்தது. என்ன கொடுத்ததுன்னா, மாநில அரசுகள் இதை ஏற்றுக்கொண்டு எதுனாலும் பண்ணலாம்னு சொன்னாங்க. அதில் உள்ள நல்ல விஷயத்தை யோகி புரிந்து கொண்டார். யோகி புரிந்து கொண்டதுனால இன்றைக்கி என்ன அர்த்தம்? அதாவது மோடியினுடைய ஆட்சியில் தான் முதல் முதல்ல குஜராத் அக்ரிகல்ச்சரில் டபுள் டிஜிட் ஜிடிபி காமிச்சது. தமிழகம் இன்னைக்கும் கூட அக்ரிகல்ச்சர் ஜிடிபி 3% தாண்டலை. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஆவரேஜ் 4% தாண்டலை. தாண்டாத காலத்தில் குஜராத் டபுள் டிஜிட் ஜிடிபி அக்ரிகல்ச்சரில் மட்டும் காமிச்சாங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் அக்ரிகல்ச்சரில் ஜிடிபி நல்லா காமிச்சு நல்லா இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இப்போ அவர்கள் விவசாயத்தை காப்பாற்ற வேண்டிய நிலைமை இருக்குது. நீங்கள் ஒரு காலத்தில் பீகாரை, யூபியை, மத்திய பிரதேசத்தை இதெல்லாம் பீமாரி ஸ்டேட், பீமாரி ஸ்டேட்னு சொல்லிட்டு இருந்தீங்க. பீமாரி ஸ்டேட்னா ஏழை. இன்னைக்கு பணக்கார மாநிலமாக யூபி மாறிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே அதிக வருமானம் உள்ள சிட்டி அப்படின்னு பார்த்தா ஆக்ரான்னு மாறி இருக்கு. ஆக்ரா தான் இந்தியாவிலே அதிக வருமானம் பெர் கேபிட்டா இன்கம் உள்ள சிட்டியாக மாறி இருக்கிறது. இதெல்லாம் யோகி பண்ணியிருக்கக்கூடிய வெற்றி. இதை பார்த்துட்டு நம்ம ஆளுக்க கொஞ்சம் இந்த திராவிட மாடல், திராவிட மாடல் புரட்டெல்லாம் விட்டுட்டு யோகிட்டேருந்து கற்றுக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கேயும் அரிசி கடத்தல் நடக்குது. அரிசி வெளிநாட்டுக்கு பக்கத்து மாநிலத்துக்கு போகுது. ஆனால் அது கடத்தலாக போகிறது. மண் போகிறது, அது கடத்தலாக போகிறது. இங்கே கடத்தலாக போகிறது, அங்கே நேர்மையாக போகணும்னா அவங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கிறார்கள். இங்கே விவசாயிகளுக்கு வாய்ப்பை கொடுக்கவில்லை
இல்லை, நீங்க சொன்னது போல உத்தரப்பிரதேசம் 25 கோடி மக்கள் தொகையை கொண்ட மாநிலம். அவர்கள் தங்களுடைய தேவை போக மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவங்க தயாராகி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில நம்ம விவசாயம் எப்படி இருக்கு சார்?
சார். அங்கே நதிகளை பராமரிக்கிறார்கள் சார், நதிகளை தெய்வம்ங்கிறாங்க சார். நீங்கள் கங்கையில் போய் ஒன்றும் மண் எடுக்கிறது இல்லை சார். நீங்கள் தாமிரபரணியில் மண் எடுக்கிறீங்க, காவேரியில் மண் எடுக்கிறீங்க. இந்த பக்கம் காவேரியில் மண் எடுத்துட்டு அந்த பக்கம் காவேரி தண்ணி வரலன்னு சண்டை போடுறீங்க. காவேரி தண்ணி வராமல் இருந்தால் தான் மண் எடுக்க முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். மக்களை ஏமாத்துறதுக்கு காவேரிக்கு அவங்க கூட போராட்டம், இங்கே மண் அள்ளுறது இதுதானே சார். இது என்ன யோகியதானே இருக்குது? அதனால் விவசாயம் தமிழகத்தில் அழிந்து கொண்டு வருகிறது. இப்போ எனக்கு என்ன வருத்தம்னா, இந்த தென் மாவட்டங்களுடைய வெள்ளத்தில் சென்னையினுடைய வெள்ளம் என்பது உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வேறு சில வர்த்தகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இன்றைக்கி தென் மாவட்டங்களுடைய இந்த வெள்ளம் என்பது விவசாயத்தை பாதிச்சிருக்கு. அடுத்த ஒரு வருஷத்துக்கான வருமானத்தை, விவசாயிகளுடைய பாதிப்பு என்பது உங்களுக்கு எனக்கும் வரக்கூடிய உணவு, அது பாதிச்சிருக்கு. தை மாதம் வந்தால் அவன் புது கதிர் பொங்கணுங்க, புது நெல் பொங்கணும். இப்போ அவன் உள்ளம் பொங்கிட்டு கிடக்குது, கொந்தளிப்பில் இருக்குது. யார் காரணம்? அவங்க தான் காரணம். அதனால் நேச்சுரல் ஃப்ரெண்ட்லியாக அக்ரிகல்ச்சர் ஃப்ரெண்ட்லியாக இல்லை. ஆகையினால தான் நேற்று வரைக்கும் இவங்களுக்கு ஜால்ரா அடித்து கொண்டிருந்த ஐயா கண்ணு பிஆர் பாண்டியன்லாம் திமுகவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் எல்லாரும் ஆசிரியர் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாச்சு, ஒவ்வொருத்தராக வந்தாச்சு. இப்போ விவசாயம் செவிலியர் வந்தாருங்க, டாக்டர்கள் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க.
செவிலியர்கள் வந்திருந்தாங்க ஒரு போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள்.
இப்போ விவசாயம் வராங்க. இந்த அரசாங்கத்தை யார் நம்ப போகிறது?
ஆனா முதல்வர் வந்து இது விவசாயிகளுக்கான ஆட்சி, விவசாயிகளின் நண்பன் நாங்கன்னு தானே சார் சொல்லிட்டு இருக்காரு முதல்வர்.
ஆமாம், அதனால தான் அவர் வந்து ரெட் கார்பெட் போட்டுட்டு வரப்பில் நடப்பார்.
வாக்கு சேகரிக்க போனார்.
விவசாய நண்பன்னா, நல்ல ஒரு விவசாய நண்பன்னா என்ன பண்ணணும்னா வரப்பில் ரெட் கார்பெட் போட்டுட்டு நடக்கணும். அதனால் அவர் விவசாயம்.
5 பேர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. அது அடுத்த நாளே வந்து இந்த அரசு அதை வாபஸ் வாங்கிட்டாங்களே சார்.
அதுதான் சார் எதிர்ப்பை இவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அடக்குமுறையும் இவங்க வேலையே அடக்குமுறை தானே. அடக்குமுறை பண்ணார்கள், உடனே பின்வாங்கி இருக்கிறார்.
இல்லை, விவசாயிகள் என்பதனால் உடனாக நாங்கள் பின் வாங்கிட்டோம்.
அப்போ போனதுக்கு முன்னால் அவங்க வந்து ஜோசியக்காரங்களா? அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் விவசாயிகள்னால ஆரம்பமாயிட்டு, அப்போ அரெஸ்ட் பண்ணதுக்கு முன்னால் வரைக்கும் அவங்க ஜோசியக்காரங்களா இருந்தாங்களா? இல்லை ஏதாவது மணல் வியாபாரியாக இருந்தாங்களா? தெரியல எனக்கு.